முதலாவதாக மாத்தறையை சேர்ந்த சகோதரர் ஒருவர் என்ன கேட்டிருக்கிறார் சொன்னா, அவர் ஒரு ஆடை விற்பனை செய்யக்கூடிய தொழிலை செய்யக்கூடிய ஒருவர். அவர் விற்பனை செய்யக்கூடிய ஆடைகளில் உருவங்கள் பொறிக்கப்பட்டிருக்கிறது. அந்த உருவங்கள் பொறிக்கப்பட்ட ஆடைகளை விற்பனை செய்யலாமா என்று ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். பொதுவாக இஸ்லாத்திலே உருவங்கள் தடை செய்யப்பட்டிருப்பதை நாம் அனைவரும் அறிந்து வைத்திருக்கிறோம். அது எந்த அளவுக்கு இஸ்லாத்துல தடை செய்யப்பட்டிருக்குதுன்னு சொன்னா, ஒரு முறை ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்காக வந்திருந்த நேரத்தில் உரிய நேரத்தில் ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சமூகம் அளிக்கவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஏன் இந்த ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உரிய நேரத்தில் வரவில்லை என்று சிந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல பிறகு ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திக்கிறதுக்குரிய அந்த ஏற்பாடு நடக்கிறது. அந்த நேரத்துல ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, நான் வருவதற்கு தாமதமாகுவதற்கோ அல்லது உங்களை சந்திக்க முடியாமல் இருப்பதற்கோ எது தடையாக இருந்தது என்று சொன்னால், ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொல்றாங்க, இன்னா லா நதுஹுலு பைத்தன் ஃபீ இஸ்ஸூரத்துன் வலா கல்புன். எந்த வீட்டில் உருவப்படம் இருக்கிறதோ, எந்த வீட்டில் நாய் இருக்கிறதோ அந்த வீட்டில் வானவர்களாகிய நாங்கள் நுழைய மாட்டோம், நமக்கு நுழைய முடியாது என்று ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதிலளித்ததாக அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி சஹீஹுல் புகாரிலே மூவாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஏழாவது செய்தியா பார்க்கிறோம். அப்ப ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாவின் அருளை கொண்டு வரக்கூடிய வானவர்கள் ஒரு வீட்டிலே நுழைவதற்கு தடை விதிக்கக்கூடிய விதத்தில் உருவப்படங்கள் வீட்டில் இருக்கக்கூடாது, நாய்கள் இருந்தாலும் வானவர்கள் நுழைய மாட்டார்கள் என்ற அளவுக்கு ஒரு கடுமையான அல்லாஹ்வுடைய அருளை சுமந்து வரக்கூடிய வானவர்களுக்கு தடையை ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் இந்த உருவப்படங்கள் அமைந்திருப்பதனால இஸ்லாம் அதை ஒருபோதும் ஆதரிக்காது. அதே போன்று இன்னொரு செய்தியில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களை சந்திக்கிறதுக்காக வீட்டுக்கு வர்றாங்க. தஹல அலைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுக்குள்ளே நுழைந்தார்கள். வஃபில் பைத்தி கிராமுன் ஃபீ இஸ்வருன், என்னுடைய வீட்டிலே ஒரு திரைச்சீலை இருந்தது, அந்த திரைச்சீலையிலே உருவப்படங்கள் இருந்தன. இதை பார்த்த உடனே ஃபதலவ்வன வஜுஹு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகம் அப்படியே நிறம் மாறியது. சும்ம தனாவல சித்ர ஃபஹதகஹு, பிறகு அந்த திரைச்சீலையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்து கிழித்து விட்டார்கள் என்று சொல்கிறார்கள். பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்ன மின் அஷத்தின் நாசி அதாபன் யௌமல் கியாமா, மறுமையிலே அல்லாஹ்விடத்திலே அதிகமான கடுமையான தண்டனைகளை அனுபவிக்கக்கூடியவர்களில் ஒரு சாரார் யார் என்று சொன்னா, அல்லதீன யுஸவ்விரூன ஹாதி இஸ்ஸுவர, இந்த உருவப்படங்களை யாரு வரைகிறார்களோ அவர்கள் தான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இது நாங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியாக சஹீஹ் புகாரிலே ஆறாயிரத்தி நூத்தி ஒன்பதாவது செய்தியா பார்க்கிறோம். அப்ப இஸ்லாத்துல உருவப்படம் என்பது ஒரு திரைச்சீலையிலே உருவங்கள் பொறிக்கப்பட்டிருப்பது அல்லது உருவப்படங்கள் எந்த வடிவத்தில் வீட்டுக்குள்ளே இருந்தாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை கடுமையாக தடுத்திருக்கிறார்கள். மறுமையிலே கடுமையான தண்டனை கிடைக்கும் என்று எச்சரித்திருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய அருளை சுமந்து வரும் வானவர்களுக்கு வீட்டுக்குள்ளே நுழைவதற்கு, அருளை கொண்டு வருவதற்கு அதை தடையாக இருக்கும் என்று அறிவித்திருக்கிறார்கள். அப்போ உருவப்படங்களுக்கு இஸ்லாத்துல அனுமதி இல்லை என்றது நம்ம தெரிஞ்சு கொள்றோம். என்றாலும் இந்த தடை என்பது, உருவப்படங்களை இஸ்லாம் தடுத்திருப்பது என்பது நூத்துக்கு நூறு சதவீதமான ஒரு தடையா அல்லது அதிலே ஏதாவது ஒரு விதிவிலக்கு இருக்குதா என்பதையும் நாம் பார்ப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். இப்ப மேலே சொன்ன செய்திகளை பார்க்கும்போது எந்த காரணத்தை கொண்டும் உருவப்படங்கள் வீட்டிலே இருக்கக்கூடாது என்ற மாதிரி ஒரு கருத்தை தரும். ஆனால் வேறு சில ஹதீசுகளை நாங்கள் பார்க்கின்ற நேரத்துல இது போன்ற உருவப்படங்கள் வேறு சில நிபந்தனைகளோடு அனுமதிக்கப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். எந்த அளவுக்கு என்று சொன்னா, நாங்க ஆய்வு செய்து பார்க்கின்ற நேரத்தில் ஒரு செய்தி கிடைக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக வரக்கூடிய ஒரு செய்தி தான் இதை. ஸைத் இப்னு ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. புகாரிலே ஐயாயிரத்தி தொண்ணூத்தி ஐம்பத்தி எட்டாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், இன்னல் மலாயிகா, வானவர்கள், லா ததுஹுலு பைத்தன் ஃபீ சூர், எந்த வீட்டிலே உருவம் இருக்கிறதோ அந்த வீட்டுக்கு வானவர்கள் நுழைய மாட்டார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாக அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு செய்தியை அறிவிக்கிறார்கள். அப்ப இந்த செய்தி சம்பந்தமாக இந்த செய்தியை அறிவித்த அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடமிருந்து அறிவித்த ஸைத் இப்னு ஹாலித் அவர்கள் நோய்வாய்ப்படுகிறார்கள். அவர் நோய்வாய்ப்பட்ட நேரத்துல புஸ்ர் இப்னு சயீத் என்று சொல்லக்கூடிய ஒரு தாபியின் ஒருவர் ஸைத் இப்னு ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்திப்பதற்காக வேண்டி அவர் வந்து நோய் விசாரிப்பதற்காக செல்கிறார். அப்படி நோய் விசாரிக்க செல்ற நேரத்துல ஃபைதா அலா பாபிஹி சித்ருன் ஃபீ சூரத்துன், அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடமிருந்து யார் இந்த செய்தியை அறிவிக்கிறாரோ அந்த ஸைத் இப்னு ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவருடைய வீட்டிலேயே ஒரு வாசலிலே ஒரு திரைச்சீலை இருக்கிறது, ஃபீ சூரத்துன், அதிலே ஒரு உருவம் பொறிக்கப்பட்டு இருந்தது. அப்ப இந்த உருவத்தை கண்ட உடனே மைமுனா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவியாக இருந்த மைமுனா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய பராமரிப்பில் வளர்ந்த ஒருவரான உபைதுல்லா என்பவரிடம் இவர் உடனே கேட்கிறார். யார் கேட்கிறாரு? புஸ்ர் இப்னு சயீத் என்பவர் கேட்கிறார், அலம் யுஹ்பிர்னா ஜைதுன் அனி சுவரி யௌமல் அவ்வலி. ஒரு நாளிலே இந்த திரு உருவப்படங்கள் சம்பந்தமாக ஜெயித் இப்னு ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹு தானே எங்களுக்கு அறிவிச்சாங்க, அது கூடாது, வானவர்கள் நுழைய மாட்டார்கள் என்று அறிவித்தார்கள். அவருடைய வீட்டிலே வாசல்ல திரைச்சீலை ஒன்று இருக்கிறது, அதுல உருவப்படம் பொறிக்கப்பட்டிருக்கிறதே அப்படின்னு கேட்கிறாங்க. கேட்ட உடனே அதற்கு உபைதுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், அலம் தஸ்மாஉ ஹீன கால இல்லா ரக்ம ஃபீ சௌபின். நீங்க வந்து அவர் அந்த ஹதீஸை அறிவிக்கின்ற நேரத்தில் ஆடையில் இருக்க பொறிக்கப்பட்ட ஒரு சிறிய அளவிலான உருவத்தை தவிர என்ற வாசகத்தை அவர் சொன்னாரே, அதை நீங்கள் கவனிக்கவில்லையா என்று கேட்கிறார்கள். அப்ப என்ன விளங்குது? உருவம் என்பது இஸ்லாத்தில தடுக்கப்பட்ட ஒன்றுதான். ஆனா திரைச்சீலையிலோ அல்லது வேறு ஒரு பொருளிலோ சிறிய அளவில் சிறிய வடிவத்தில் இருந்தால் அது மார்க்கத்துல தவறு இல்லை என்பதனால்தான் இந்த செய்தியை அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களும் ஒரு நபித்தோழர், அதே போன்று ஸைத் இப்னு ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒரு நபித்தோழர். ஒரு நபித்தோழருடைய வீட்டு வாசல்லையே ஒரு திரைச்சீலையிலே உருவம் பொறிக்கப்பட்டிருப்பதை அவர்கள் அனுமதித்திருக்கிறார்கள். அவர்கள் அந்த செயற்பாட்டில் ஈடுபட்டிருக்கிறார்கள். மார்க்கம் தடை செய்த ஒன்றாக இருந்தால் கண்டிப்பாக நபித்தோழர்கள் அந்த காரியத்திலே ஈடுபட்டிருக்க மாட்டார்கள் என்பதை நாங்கள் இதிலிருந்து விளங்கிக் கொள்கிறோம். அப்ப இந்த ஹதீஸ்ல வரக்கூடிய வாசகம் இல்லா ரக்மன் ஃபீ சௌபின், ஆடையில் பொறிக்கப்பட்ட சிறிய அளவிலான உருவம் என்ற வாசகத்திலிருந்து சிறிய அளவில் ஆடையில் உருவம் பொறிக்கப்பட்டிருந்தால் அது மார்க்க ரீதியாக தடுக்கப்பட்ட ஒரு காரியம் இல்லை என்றது இந்த செய்தியிலிருந்து நாங்கள் விளங்கிக் கொள்கிறோம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவப்படங்கள் இருக்கக்கூடிய ஒரு வீட்டுக்கு வானவர்கள் நுழைய மாட்டார்கள் என்று சொன்னதை முழுசா வேணாம் என்று சொல்லாம, உருவப்படங்களை முழுசா தடை செய்யாம அதற்கு விதிவிலக்காக சிறிய அளவிலான உருவங்களுக்கு அனுமதி கொடுத்திருப்பதை நாம் பார்க்கிறோம். அப்ப இந்த ஆடைகள்ல அழகுக்காக வேண்டி சிறிய அளவில் உருவங்கள் பொறிக்கப்பட்டிருந்தால் அது மார்க்கத்துல தடுக்கப்பட்ட ஒன்றதாக ஆகாது. சிறு குழந்தைகளுடைய ஆடைகள்ல சின்னதா வந்து ஒரு மிக்கி மவுஸை போட்டு வச்சிருப்பான், அல்லது ஒரு டொனால்ட் டக்கை போட்டு வச்சிருப்பான், அல்லது ஏதாவது உண்ட ஒரு சூப்பர் சோனிக்கையோ போட்டு வச்சிருப்பான். அது சிறிய அளவில் வடிவத்தில் சிறியதாக இருக்க வேண்டும். அந்த வடிவத்தில் சிறிய அளவு என்பது பக்கத்திலிருந்து பார்த்தால் தெரிகிறது போல தூரத்திலிருந்து பார்த்தாலும் விளங்கும் என்று சொன்னா, தெரியும் என்று சொன்னா அது பெரிய உருவம் தான். அதே போன்று தூரத்திலிருந்து பார்க்கும்போது தெரியாத அளவில் இருந்தால் அது ஒரு சிறிய அளவிலான உருவம் என்று ஒரு முடிவெடுக்கலாம். அப்ப அந்த வகையில ஒரு ஆடையினுடைய அளவை வைத்து சிறிய அளவில் பொறிக்கப்பட்ட ஒரு உருவமாக இருந்தால் அது மார்க்கத்துல தடை செய்யப்பட்ட உருவமாக ஆகாது. இன்னும் சொல்ல போனால் இந்த நவீன காலத்துல ஆடைகளை உற்பத்தி செய்கின்ற நேரத்துல, தயாரிக்கின்ற நேரத்துல ஆடைகளுடைய அந்த உங்களோட ட்ரேட்மார்க்காக வியாபார ஸ்தலத்தினுடைய அந்த வியாபார நிறுவனத்தினுடைய ஒரு சின்னமாக சிறிய சிறிய உருவங்களை பொறிக்கப்பட்டிருக்கும்.
உதாரணமாக சொல்வதாக இருந்தால் இந்த crocodile dress T shirt clothing எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னா ஒரு முதலையை வச்சிருப்பான். கையால கை இடது பக்கத்துல கையில ஒரு சின்ன அளவுல ஒரு முதலையை வச்சிருப்பான், அல்லது டிஷர்ட்ல ஒரு இடத்துல அந்த crocodile mark அவங்க ட்ரேட் மார்க்காக வைத்திருப்பார்கள். அதே போன்று இன்னும் பூமா என்று சொல்லக்கூடிய ஒரு சிறுத்தைய, அவங்க ஒரு பூமா என்பது ஒரு ஆடை நிர் தயாரிக்கின்ற நிறுவனம், அவர்களுடைய அந்த நிறுவனத்தின் சின்னமாக ஒரு சிறிய சிறுத்தையை கருப்பு வடிவத்தில் கருத்த சிறுத்தை ஒன்றை அடையாளமாக வைத்திருப்பார்கள். அதே போன்று இன்னும் பல நிறுவனங்கள் எதிர்காலத்திலே உருவாகலாம், அல்லது நாம் பேர் குறிப்பிடப்படாத பல நிறுவனங்கள் இருக்கலாம். ஆடைகள்ல சிறிய அளவில் ஒரு உருவத்தை வச்சிருந்த அந்த உருவத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காம அந்த உருவத்தை விசாலமாக்காம, ரெண்டு கண்டிஷனையும் கவனிக்கணும். உருவத்துக்கே முக்கியத்துவம் கொடுத்து பெருசா வச்சிருப்பாங்க, அல்லது அந்த உருவத்தை சாதாரணமான ஒரு நிலையில அடையாளமாக மாத்திரம் வைத்திருப்பார்கள். உருவத்துக்கு முக்கியத்துவம் இருந்தாலும் நாங்க அதை அணியக்கூடாது, பெரிய அளவில் இருந்தாலும் அணியக்கூடாது. ஒரு அடையாள சின்னமாக அவர்களுடைய வியாபார தளத்தினுடைய ஒரு அடையாளமாக அல்லது சிறிய அளவில் அலங்காரமாக வைத்திருந்தால் அத்தகைய ஆடைகளை நாங்கள் அணிவதற்கு மார்க்கத்துல எந்த தடையும் இல்லை என்றதை நாங்கள் விளங்கிக் கொள்றோம். அதே போன்று இன்னொரு செய்தி வருகிறது. அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு தடவை நோய்வாய்ப்பட்டிருந்தாங்க. அந்த நேரத்துல உபைதுல்லா இப்னு அப்துல்லா இப்னு உத்துபா என்று சொல்லக்கூடிய ஒரு தாபி ஒருவர் அவர்களை நோய் விசாரிப்பதற்காக செல்கிறார்கள். செல்கின்ற நேரத்தில் ஃபவஜத்து இந்தஹு சஹல் இப்னு ஹுனைஃப், அந்த இடத்தில் அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடன் சஹல் இப்னு ஹுனைஃப் என்று சொல்லக்கூடிய ஒருவர் இருந்தார். அப்ப கால ஃபதஆ அபூ தல்ஹத இன்சானன் யன்சிஉ நமதன் தஹ்தஹு. அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்றாங்கண்டா, உடனே ஒரு மனிதரை அழைத்து தனக்கு கீழே இருந்த ஒரு விரிப்பை அகற்றுமாறு கட்டளையிடுகிறார்கள். அப்ப சஹல் இப்னு ஹுனைஃப் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க, லிம தன்சிஉஹு, எதற்காக வேண்டி இதை நீங்கள் அப்புறப்படுத்துகிறீர்கள் என்று கேட்ட உடனே அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, லி அன்ன ஃபீஹி தசாவீர, அதிலே உருவப்படங்கள் இருக்கின்றன. வகது கால ஃபீஹி நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மா கது அலிம்த, இது குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள் என்பதை நீங்களும் அறிந்திருக்கிறீர்கள் என்று சஹல் இப்னு ஹுனைஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள். அப்ப சஹல் ரலியல்லாஹு அன்ஹு என்ன கேட்கிறாங்கன்னு சொன்னா, அவலம் யகுல் இல்லாமா கான ரக்மன் ஃபீ சௌபின், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை குறிப்பிடுகின்ற நேரத்தில் ஆடையில் பொறிக்கப்பட்ட சிறிய அளவிலான உருவத்தை தவிர என்று கூறவில்லையா?
என்று கேட்கிறாங்க. அப்ப தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஃபகால பலா, ஆமா அப்படிதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. வலாகின்னஹு அத்யபு லினஃப்ஸி, ஆனா நான் என்னுடைய மனதில் பேணுதலுக்காக வேண்டி இதை தவிர்த்து கொள்கிறேன் என்று அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன செய்தியை திர்மிதியில ஆயிரத்தி அறுநூத்தி எழுவத்தி இரண்டாவது செய்தியா பார்க்கிறோம். அப்ப இந்த செய்தியில என்ன விளங்குது? ஆடையில் அலங்காரத்திற்காக சிறிய அளவில் பொறிக்கப்பட்ட உருவமாக இருந்தால் அதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. உருவத்துக்கு இந்த மார்க்கத்துல பெரிய அளவுல தடை இருக்குது. ஆனா அதுல விதிவிலக்காக ஆடையில சிறிய அளவுல உருவம் இருப்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதித்திருக்கிறார்கள். அதே போன்று அந்த சிறிய அளவில் என்பது என்ன என்று சொன்னா, இந்த ரக்கமுன் என்று சொல்லக்கூடிய வார்த்தையிலிருந்து தூரத்திலிருந்து பார்க்கும் போதும் அந்த உருவம் தெரியும் என்று சொன்னால் அது சிறிய அளவு இல்லை. ஏன்னா அது பெருசா இருக்க போய் தான் தூரத்திலிருந்து விளங்குது. அதே நேரத்துல அந்த உருவத்துக்கு தனி மதிப்பு கொடுத்து ஒரு ஆடையை அவர்கள் அலங்கரிப்பார்கள் என்று சொன்னா மதிப்பளிப்பதற்காக ஒரு உருவத்தை பொறிக்கப்படுவதையும் இஸ்லாம் தடுத்திருப்பதனால அந்த மாதிரி நிலையில ஆடைகள்ல உருவங்கள் பொறிக்கப்பட்டிருந்தால் நாங்கள் அதை அணியக்கூடாது, அதை உற்பத்தி செய்யவும் கூடாது. இப்ப உதாரணமாக சொல்வதாக இருந்தால் வெசாச்சே என்று சொல்லக்கூடிய ஒரு வியாபார நிறுவனம் அவர்களுடைய ஆடைகள்ல அவங்களோட ட்ரேட்மார்க்கை எப்படி பதிவு செய்வாங்க என்று சொன்னா, அவங்களோட ஆடைகள் எப்படி அது பதியப்படும் என்று சொன்னால், மொத்த ஆடையும் அந்த ட்ரேட்மார்க் விளங்குற அளவுல ஒரு பெண்ணின் முகத்தை அரை பாதியாக போடுவாங்க, அடுத்த பாதியில அவங்களோட ட்ரேட்மார்க்ல பேரை போடுவாங்க. இந்த மாதிரி அளவுல இருக்கும் என்று சொன்னால், அல்லது ஒரு பூமா மார்க்கையோ அதே ட்ரேட்மார்க்கை மொத்த டிஷர்ட்லையும் அவன் விளம்பரப்படுத்துற அளவுக்கு விசாலமா போடுவானாக இருந்தால், அதே போன்ற ஒரு குரொக்கடைல் ட்ரேட்மார்க்கையே மொத்த அந்த ஆடையிலும் விசாலமான அளவில் அவர்கள் அதை விளம்பரப்படுத்துவார்கள் என்றால், காட்சிப்படுத்துவார்கள் என்று சொன்னா, அப்போதும் அது மார்க்கத்துல தடுக்கப்பட்ட ஒன்றாக ஆகிவிடும். அது அல்லாத நிலையில் சிறிய குழந்தைகளுக்கு அதே போன்ற பெரியவர்களுக்காக இருந்தாலும் சிறிய அளவில் உருவம் இருந்தால் அதை நாங்களும் உற்பத்தி செய்யலாம், அதை விற்பனை செய்வதும், எதை நாங்க பயன்படுத்தலாமோ அதை விற்பனை செய்வதும் மார்க்கத்துல தடுக்கப்பட்டதாக ஆகாது என்பதை நாங்கள் இந்த செய்திகளிலிருந்து விளங்கிக் கொள்கிறோம்.